எல்லா தரப்பினும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. முக்கியமாக என்னுடைய முன்னவர்களுக்கு, என்னுடைய தலைமுறையில் இருக்கக்கூடிய பித்திருக்களுக்கு நான் மனப்பூர்வமாக இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று யாரெல்லாம் கருதுகிறார்களோ அவர்கள் எல்லோரும் முகச்சவரம் செய்து கொள்ளாமல் இருக்க வேண்டும், தலைச்சவரம் செய்யாமல் இருக்க வேண்டும்.
ம்.
இயன்ற வரையிலே வெளியில் சாப்பிடக்கூடாது, எக்காரணம் கொண்டும் வெளியில் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய் உள்ளிட்ட பதார்த்தங்களை உணவில் சேர்க்கவே கூடாது. இது எல்லோருக்கும் பொருந்தும். இந்து தர்மத்தை அனுசரிப்பவர்கள் அனைவருக்குமே பொருந்தும். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று மூன்று குணங்களை பகவத்கீதையிலே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பட்டியலிடுகிறான். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்மை என்ன செய்யும்? சிந்தனையை மாற்றும். அந்த சிந்தனை செயலாக மாறும். அந்த செயல் நல்ல செயலாக மாறினால்தான் நமக்கு நல்ல பெயர் கிடைக்கும். எனவே நாம் சாப்பிடும் உணவில் கூட சாத்வீக சிரத்தை வர வேண்டும் என்பதற்காக உணவு பதார்த்தங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த பதினைந்து நாட்களும் இயன்ற வரையிலே பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து இயன்ற வரையிலே குறிப்பிட்ட அந்த காய்கறிகளை நாம் உணவிலே சேர்த்துக்கொண்டு வெளியில் சாப்பிடாமல் ஹோட்டலிலே செல்வது, ஒரு டீ குடிக்கிறேன், காப்பி குடிக்கிறேன் என்று சொல்வது, அங்கெல்லாம் செல்லாமல் இயன்ற வரையிலே நம்முடைய நண்பர்கள் வீட்டுக்கு சென்றால் கூட இன்று மகாளய பட்சம் ஒரு பதினைந்து நாட்கள் நான் விரதமாக இருக்கிறேன் என்று சொல்லலாம். முடிந்தவர்கள் கட்டிலில் குடல் படுக்காமல் தரையிலே படுத்துக் கொள்ளலாம். இயன்றவர்களுக்கு சொல்.